வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும்.
சமத்துவம் வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
வெல்லட்டும், வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
சமூக நீதி வெல்லட்டும்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
இந்தியை திணிக்கின்ற, ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து,
இந்தியை திணிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாணவர்களின் ஆர்ப்பாட்டம்.
மாணவர்களின் ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியை திணிக்கும் பாஜக அரசை,
இந்தி திணிக்கும் பாஜக அரசை
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே.
இந்தியை திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
சமஸ்கிருதத்தை திணிக்காதே.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம். ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
தேசிய கல்விக் கொள்கை.
தேசிய கல்விக் கொள்கை.
திணிக்காதே, திணிக்காதே.
திணிக்காதே, திணிக்காதே.
அனுமதியோம், அனுமதியோம்.
அனுமதியோம், அனுமதியோம்.
இந்தி திணிப்பை அனுமதியோம்.
இந்தி திணிப்பை அனுமதியோம்.
இந்தி படி, இந்தி படி.
இந்தி படி, இந்தி படி.
என்று சொல்லி, படையெடுப்பா, படையெடுப்பா.
என்று சொல்லி. படையெடுப்பா, படையெடுப்பா.
பண்பாட்டு படையெடுப்பா.
பண்பாட்டு படையெடுப்பா.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய,
தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய
நிதியை தர மறுக்கின்ற, ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
நிதியை தர மறுக்கின்ற ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
மிரட்டாதே, மிரட்டாதே.
மிரட்டாதே, மிரட்டாதே.
ஒன்றிய அரசே மிரட்டாதே.
ஒன்றிய அரசே மிரட்டாதே.
மும்மொழி கொள்கை ஏற்கவில்லை.
மும்மொழி கொள்கை ஏற்கவில்லை.
என்று சொன்னால் நிதி இல்லையா?
என்று சொன்னால் நிதி இல்லையா?
என்று சொல்லி மிரட்டுவதா?
என்று சொல்லி மிரட்டுவதா?
ஒன்றிய அமைச்சரை மிரட்டுவதா?
ஒன்றிய அமைச்சரை மிரட்டுவதா?
எங்கள் மக்கள் வரி பணத்தை,
எங்கள் மக்கள் வரி பணத்தை
எங்களுக்கு திருப்பி தர மறுப்பதா?
எங்களுக்கு திருப்பி தர மறுப்பதா?
மறுப்பதா, மறுப்பதா?
மறுப்பதா, மறுப்பதா?
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
உங்கள் மிரட்டலுக்கு பணிய மாட்டோம். பணியாது, பணியாது. தமிழ்நாடு பணியாது. அனுமதியோம், அனுமதியோம். காவி கார்ப்பரேட் பாசிசத்தை, இந்தி திணிப்பை அனுமதியோம். கொண்டு வா, கொண்டு வா. கல்வி மானிய பட்டியலுக்கு கொண்டு வா.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
யூஜிசி வரைவு விதிமுறைகளை
யூஜிசி வரைவு வழிமுறையை
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
கேட்கவில்லை, கேட்கவில்லை.
உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை கேட்கவில்லை.
உங்கள் அப்பன் வீட்டு பணத்தை கேட்கவில்லை.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
கேட்கிறோம், கேட்கிறோம்.
எங்கள் மக்கள் வரி பணத்தை கேட்கிறோம்.
எங்கள் மக்கள் வரி பணத்தை கேட்கிறோம்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
கல்வி நிதியை உடனடியாக வழங்கிடு.
கல்வி நிதியை உடனடியாக வழங்கிடு.
தமிழ்நாடு பணியாது. ஆதிக்கத்திற்கும் என்றைக்குமே பணியாது. பறிக்காதே, பறிக்காதே.